Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஹெல்த்தியான உளுந்து வச்சு எப்படி புட்டு செய்யலான்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம ரவை, அரிசி இந்த மாதிரி தான் நம்ம புட்டு செய்வோம். ஸோ புதுமையாக பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஹெல்த்தியான உளுந்து வச்சு எப்படி புட்டு செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்த்துடலாம் வாங்க.
ஹெல்த்தியான Ulundhu puttu செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்த்து, ஒரு கப்பு உளுந்து, அந்த கப் அளவுக்கு அரை கப்பு வந்து புழுங்கல் அரிசி, ஒரு கப்பு தேங்காய் துருவல், அரை கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெல்லமோ இல்லை வெள்ளை சர்க்கரையோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு தேக்கரண்டி ஏலக்காய். ஸோ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் வச்சிங்க. வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச உளுந்தை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கின பிறகு எடுத்துடலாம். அதே மாதிரியே நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசியை வந்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, அரிசியை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதை எடுத்துடலாம்.
எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நல்லா ஆறட்டும். இப்போது இது நம்மளுக்கு நல்லா ஆறிட்டு இது மிக்சி ஜாரில் போட்டு நம்ம உளுந்தையும் அரிசியும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிற பதம் வந்துட்டு நம்ம ரவை எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. நைஸாக அரைச்சிங்க அப்படின்னாக்கா ஒரு மாதிரி வலு வலுன்னு போயிடும், அது டேஸ்ட் போயிடும். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த திட்டத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்க, எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கோம். ஸோ இது கூட லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துண்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லைட் லைட்டாக தண்ணி ஊற்றி பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இதோட திட்டம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, நீங்கள் புடி கொழுக்கட்டை செய்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள். புடிப்படணும். புடிப்பட்டோன்னு இப்படி உடச்சி விட்டீங்கன்னாக்கா தூளாக போயிடும். ஸோ இந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை சின்ன சின்ன வந்துட்டு உருண்டையாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஒரு சல்லியில் வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் புட்டு செய்யக்குள்ள வந்துட்டு பூ போல் அழகாக வரும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க அந்த மாதிரி இருக்கக்குள்ள. இது நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்துட்டோம். ஸோ இது ஒரு வெள்ளை துணியில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த நம்ம வேகத்துக்கு முன்னாடியே தேங்காய் துருவல் சேர்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த உளுந்தோட வாசனையோட தேங்காவும் சேர்ந்து இன்னும் டேஸ்டாக இருக்கும். ஸோ நம்ம இதை அப்படியே எடுத்து இட்லி பானையில் தண்ணி சுட வச்சு வச்சுருக்கோம், அது கூட வச்சிடலாம்.
இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. ஸோ நம்ம இந்த சமயத்தில் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துட்டு. ஸோ இது கூட நான் வந்து நாட்டு சர்க்கரையை வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது கூட நீங்கள் சர்க்கரையும் சேர்க்கலாம், வெல்லமும் சேர்க்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் மிக்ஸ் பண்ண பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தேக்கரண்டி ஏலக்காய் நல்லா கலந்து.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புட்டு எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியானது. ஸோ நார்மலாக செய்கிற புட்டை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.